வணக்கம் சொந்தங்களே, welcome to all in all Anushya family. இந்த வருஷம் மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் குண்டம் திருவிழா வீடியோ தாங்க. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த வனபத்ரகாளியம்மன் எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் கொடுத்து, நல்ல கைகால் சுகத்தை கொடுத்து, தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து, இந்த வீடியோ பார்த்து மக்கள் ஆதரவு கொடுக்குற எல் எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி நான் அந்த வனபத்ரகாளியம்மனை வேண்டிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்க வா, பின்னாடி அப்படியே கட்டுமா.
பல்லக்கு அமர்ந்தவளாம், முகத்து மாலைய கண்டவளாம்.
தானே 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 தானே.
எடுத்த கும்பத்தை பாருங்கம்மா, எங்க இருக்கும் கும்பத்தை பாருங்கம்மா.
தானே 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 தானே.
கண்டவ சமண வாத்தியம்மா, அவ கலைய மூத்தவ காளியம்மா.
தானானே தானானே தானானே.
இருந்த கும்பத்தை பாருங்கம்மா, அம்மா எடுக்கும் கும்பத்தை பாருங்கம்மா.
தானானே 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 தானானே.
தன்னனே நானே நானே தன நானே நானே.
தன்னனே நானே தன்னானே தன நானே நானே.
அம்மா அழகு கும்பத்தை பாருங்கம்மா, எங்க ஆரமுருத்தனை பாருங்கம்மா.
தானானே தன்னானே தன நானே தன்னானே.
எடுத்த கும்பத்துக்கு ஒரு கொலவை தாய் போடுங்கம்மாவே ஒரு கொலவை.
சாமி
சாமி அழைக்கணும். வா வா.
எடுமா.
வாம்மா தாயி,
அந்த குங்குமம் எடுமா.
கிளம்பி வா.
வாமா தாயே, வாமா அம்மா, காஞ்சிபுரத்துல வாமா தாயே.
ஏ கம்முன்னு இறங்குடி.
அங்க எங்க சாமி இருக்கு?
சாமி ஆடணும் வாக்கா, அடுத்து நீ தான் ஆடணும்.
சீக்கிரம் வாக்கா.
அடியே சிங்கம்மா, உனக்கு கிளம்பி வா.
ஆடி எழுந்துச்சு
அந்த டமரா டப்பாவை தூக்கிக்கிட்டு வாடி.
ஆடடி. விழுப்புரத்துல உள்ளவளே.
கன்னிகா பரமேஸ்வரி இருக்கா.
ஏ விழுப்புரத்துல அங்காள பரமேஸ்வரியே இருக்கா.
கட்டிட்டியோன்னு அபிராமி கொண்டு வந்த தேங்காய் லாஸ்ட்ல உடச்சு
பாட்டு பாடுங்கம்மா யாராவது.
ஆதிமுக்கண்ணே அம்பிகை பராசக்தி வேதகாரணம் திவிந்தே நாராயணி கார் நிறைந்தவள் கந்தனை என்றவள் திரிபுரதனி தேவ கரசி மரகதவள்ளி முகட சம்காரி சூரசம்காரி சுடரொளி விளக்கே பாரெல்லாம் படைத்த பாம்பினிக்கண்ணி உச்சாதனமாய் உதரக்குளத்தில் என்று அச்சுரத்துள்ளே அமர்ந்திருந்தவளே சுடலையில் நடனம் தோம் தோம் என்றாடிடும் மனமயிலாலே வராகி சுந்தரி சிங்கத்திலேறி திருநடனமாடி அங்கையில் சோளமும் அறிவெற்றி வேலைகள் துறை குத்தி இரும்பிழம்பாக்கி மிதித்தேறி நின்று வென்றிடும் வீரி அஷ்டசக்திகளாய் அவதரித்தவளே மற்றடங்காத பைரவி சூழி உச்சின் வடிவே முந்தின் வடிவாய் முச்சுடர் வட்டத்தில் முன்னின்று ஆடிடும் ஆதிபராசக்தி வனபத்திரகாளி அம்மனே போற்றி போற்றி ஓம்.
ஐவரால் ஆவது ஒன்று இல்லை, அவளன்றி ஊர் புகுமோ ஆரறியேனே. அவளை அறியா அமரரும் இல்லை, அவள் அன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. அவள் அவளன்றி ஊர்
பாட வந்த பொண்ணெல்லாம் ஆடாம நிக்குது, பாட வந்த பொண்ணெல்லாம் பாடாம நிக்குது. நேர விளக்குங்கோ தென்னை மரம் சுட்டுங்கோ சேர்ந்து கொலை விடுங்கோ எட்டாட்டு முண்டுகளா.
எதுவும் இல்லை. கருணையில் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும் வருகின்ற யோகம் வளர்பிறையாகும் அருள்மழை பொழிவாள் நாளும். நீல நிறத்தொரு ஞாலம் வளர்ந்தவள் காளி எனத்தெறி சூலம் எடுத்தவள். அம்பிகையினுடைய அருட்காட்சியை இங்கு கண்டு கொண்டிருக்கிறோம். இதோ நம்முடைய முன்பாக தேவி நிச்சயமாக இறைவன் செவிசாய்க்கிறார். ஏனென்றால் கேள்வி கேட்காத நம்பிக்கை என்பது பக்தியின் உச்சம். அதுதான் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் காலகாலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதோ இப்பொழுது நாம் கண்டு கொண்டிருக்கும் காட்சி கூப்பியவாறு ஓம் சக்தி பராமரிப்படை வீரர்கள் தயாராக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல காவல்துறை அன்பர்கள் இரு மங்கிலும் நின்று ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாமும் ஒத்துழைப்பு தருவோம் என்று சொல்லி இதோ கரகம் தலையில் சுமந்தபடி அழகாக அம்பிகையை அலங்கரித்து தலையில் சுமந்தபடி விரதமிருந்து கைகளில் காப்பு கட்டி வேண்டுதலை நிறைவேற்றும் வண்ணம் வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் காண்கிறோம். நான் நம்பிக்கை என்று சொன்னேன் அல்லவா? ஆழ்வார்களுடைய நம்பிக்கையும் சரி, நாயன்மார்களுடைய நம்பிக்கையும் சரி, இறைவனை உச்சத்தலமாக பற்றிக் கொண்டது.
அம்மா கொட்டிய கைய வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிய விட்டு போச்சு, கோடி வளவிய விட்டு போச்சு.
திருவரங்கத்தில் இருக்கின்ற அரங்கனை மாலையிட
சித்திர வந்து நிலாவ மறைக்குது, உத்தரவ போடு மாறி தாயே.
ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்ற ஆண்டாள் விருப்பப்பட்டார். மத்தாளம் கொட்டி வழி தங்கி நின்று தன்னுடைய காமம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. மைத்துனன் நம்பி மதுபோதை வந்தது கைத்தலன் நான் கண்ட மனான் வந்தேன் தோழி என்று அவளுடைய கனவு என்பது வாழ்க்கையின்
ஆதிமுக்கண்ணி அம்பிகை
திருவடிகளை இறுக பிடித்துக் கொண்டார். இதோ இப்பொழுது ஒவ்வொருவராக நடந்து வருகின்ற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். ஆங்காங்கு இருக்கின்ற மக்களுக்கு மனக்கண்ணில் உங்களுக்கு அந்த காட்சி தெரிந்து கொண்டிருக்கிறது. இதோ குண்டத்தில் ஒவ்வொருவராக அடிமேல் அடி வைத்து இரு கரம் கூப்பிய வண்ணம் தன்னுடைய வேண்டுதல்களை அம்பிகை நிறைவேற்றாள் என்று புன்னகை மின்ன வருகின்ற காட்சியை நாம் காண்கிறோம். ஒவ்வொருவரும் பக்தி பரவசத்துடன் வருகின்ற காட்சியையும் கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த காட்சியை நாம் காணும் பொழுது இவ்வளவு மகாசக்தி படைத்த அம்பிகை அத்தனை பேருக்கும் தாயாக வீற்றிருக்கிறாளே என்கின்றது தெரிகிறது. ஒரு வயதான பெருமாட்டி அவர்கள் நடந்து வருகின்ற காட்சியை நாம் காண்கிறோம். கைகளில் வேப்பந்தலையை ஏந்திய வண்ணம் அவர் வருகின்ற காட்சியை நாம் இப்பொழுது காண்கிறோம். ஒவ்வொருவராக இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மங்கையர்கள் தலையில் மல்லிகை பூவுடன் மஞ்சள் ஆடை அணிந்த வண்ணம் கைகளில் வேப்பிலை வைத்தவாறு நடந்து வருகிறார்கள். வெண்சட்டை அணிந்து ஒருவர் கூப்பிய கரங்களுடன் நெற்றியில் பிரகாசமாக குங்குமம் திலங்க வந்து கொண்டிருக்கின்ற காட்சி நம்முடைய மனதிற்கு நிறைவாக இருக்கிறது. அம்பிகையின் அருளாட்சி எல்லா இடங்களிலும் சகல செல்வங்களையும் கொடுக்கும்படியாக நடந்து கொண்டிருக்கின்ற காட்சியில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த திருத்தலத்தில் வனபத்ரகாளியம்மன் திருத்தலத்தில் தேக்கப்பட்டியில்.
அலடி கரவம் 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 வாக்கு வன்மையும் வாக்கு வன்மையும் வரமும் பெற்றவளே வரமும் பெற்றவளே. அடியே நான் அல்ல, அடியே நான் அல்ல. குணத்தி மூர்த்தி மாங்கல்ய கழுத்தினே மாங்கல்ய கழுத்தி ரத்த சாமுண்டி ரத்த சாமுண்டி. யாரையும் விரட்டி அடங்காதவளே, யாரையும் விரட்டி அடங்காதவளே. விண்ணில் பதி கொண்ட பெருமகிழ்ச்சி நீ, பெருமகிழ்ச்சி நீ. சக்தி சக்தி திருவினைக்காரி திருவினைக்காரி. நீ வரும் சொரூபம், நீ வரும் சொரூபம். காதிலே தெரித்த காதிலே தெரித்த தபசு குண்டலமும் தபசு குண்டலமும் கழுத்திலே தெரித்த கழுத்திலே தெரித்த கருமணி பாசி குலசங்காரி குலசங்காரி.
ஒரு பின்னே சொல்ல கூட அம்மா காசு ஊத்தலாம்.
பாசா
நின்று
காசு ஊத்தணும் சாமி. ஒரு பின்னி
அமர்ந்திருந்தவளே. சுடலைகள் நடனம் சுடலைகள் நடனம். தோம் என்றாடிடும் தோம் என்றாடிடும்.
அதை விட ஆடு பாப்பா காசு எடிட் பண்ணிக்கிறேன்.
மனமகிழாலே மனமகிழாலே. வராகி சுந்தரி வராகி சுந்தரி. சிங்கத்திலேறி சிங்கத்திலேறி நீ நடனமாடி. அங்கையில் சோளமும் அங்கையில் சோளமும்.
ஆடல் துணையின் பயனே நரைபழுத்த துறை நீண்டமிழில் ஒழுகி நறுஞ்சுவையே சுவையே அகந்தை ஏற்றும் விளக்கி வளத்தினையை மயப்புறத்தில் விளையாடும் விரதம் இருந்து தன்னுடைய அத்துணை சோகங்களையும் விட்டு அம்பிகையினுடைய திருநாமங்களை மட்டுமே சொல்லிக்கொண்டு இறங்கி வருகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். இதோ ஒவ்வொருவராக இறங்கி வருகிறார்கள். காவல்துறை நண்பர்களும் அவர்களுக்கு உதவியை செய்து கொண்டிருக்கிறார்கள். தீயணைப்பு படை வீரர்.